வணக்கம் பக்தர்களே, வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. நண்பர்களே, எந்த பாவம் பெண்களுக்கு கருச்சிதைவை ஏற்படுத்துகிறது? பக்தர்களே, சில பெண்கள் கர்ப்பமாகிறார்கள், ஆனால் அவர்களின் குழந்தை முன்கூட்டியே பிறக்கிறது. இதன் விளைவாக குழந்தை இறந்துவிடுகிறது. மேலும் பல பெண்களுக்கு இறந்த குழந்தைகள் கூட பிறக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். பக்தர்களே, இன்றைய சொற்பொழிவில் பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படுவதற்கு என்ன பாவங்கள் காரணமாகின்றன, ஒரு கர்ப்பிணி பெண் கருச்சிதைவு ஏற்படாமல் இருக்க என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். இதை பற்றி ஒரு முக்கியமான கதையின் மூலம் அறிந்து கொள்வோம். பக்தர்கள், ஒரு காலத்தில் லட்சுமி தேவி விஷ்ணுவைச் சந்திக்கச் சென்றபோது, விஷ்ணு அவளை பார்த்து, ஓ தேவி, என்ன விஷயம்? இன்று திடீரென்று என்னை சந்திக்க ஏன் வந்தீர்கள்? என்று கேட்டார். பின்னர் லட்சுமி தேவி, ஆண்டவரே, இன்று நான் பூமியில் பயணம் செய்யும் போது சில பெண்கள் கர்ப்பமாக இருப்பதைக் கவனித்தேன். ஆனால் அவர்களின் கர்ப்பம் முன்கூட்டியே கருச்சிதைவு செய்யப்படுகிறது. ஆண்டவரே, இதை பார்த்து என் மனதில் இரண்டு கேள்விகள் எழுகின்றன. இன்று நான் உங்களிடம் அந்த இரண்டு கேள்விகளுக்கான பதில்களை கேட்க வந்துள்ளேன். ஓ தேவி, உங்கள் மனதில் உள்ள கேள்விகள் என்னவென்று சொல்லுங்கள். உங்கள் இரண்டு கேள்விகளுக்கும் நான் நிச்சயமாக பதிலளிப்பேன் என்று விஷ்ணு கூறினார். லட்சுமி தேவி, ஐயா, எனது முதல் கேள்வி, ஒரு பெண்ணின் கர்ப்பம் கருச்சிதைவுக்கும் அவளுடைய குழந்தை இறக்கும் பாவத்திற்கும் என்ன காரணம்? எனது இரண்டாவது கேள்வி, எந்த பெண்ணுக்கு ஒரு மகன் பிறக்க விதிக்கப்பட்டிருக்கிறாள், ஆனால் அவள் வாழ்நாள் முழுவதும் குழந்தை இல்லாமல் இருக்கிறாள்? விஷ்ணு சிரித்துக்கொண்டே, ஓ தேவி, இன்று இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதன் மூலம் நீங்கள் அனைத்து மனிதகுலத்தின் நலனையும் செய்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த கேள்விகளுக்கு நான் ஒரு கதை மூலம் பதிலளிப்பேன். இந்த கதையை அனைத்து பெண்களும் ஆண்களும் கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்பதன் மூலம் ஒரு பெண்ணின் கர்ப்பம் கருச்சிதைவுக்கு காரணமாகிறது, எந்த பெண்ணுக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும், ஒரு மகனைப் பெற அவள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறினார். லட்சுமி தேவி விஷ்ணுவிடம், தயவுசெய்து கதையை சொல்லுங்கள் ஆண்டவரே. நான் அதை இறுதிவரை முழு கவனத்துடன் கேட்பேன். எனவே கதையை விவரிக்கும் விஷ்ணு, ஒரு காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபர் வசித்து வந்தார். அவர் மிகவும் செல்வந்தராக இருந்ததால் அவரது வீட்டில் எல்லாமே இல்லை. அந்த தொழிலதிபருக்கு ரூப்வதி என்ற மகள் இருந்தாள். ரூப்வதி திருமண வயதை எட்டியிருந்தாள். சரியான நல்ல நேரத்தைக் கண்டுபிடித்த தொழிலதிபர், அவளை நகரத்திற்கு அருகிலுள்ள மற்றொரு கிராமத்தைச் சேர்ந்த வைசியரின் மகனுக்கு மணம் செய்வித்தார். திருமணத்திற்குப் பிறகு ரூப்வதி தனது கணவரின் வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். அவள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து அவரை மிகவும் நேசித்தாள். ரூப்வதியின் மாமியார் சுனந்தா. சுனந்தா மிகவும் பொல்லாதவள். ரூப்வதி தனது வீட்டிலிருந்து வரதட்சணையாக நிறைய தங்கம் மற்றும் வெள்ளியை கொண்டு வந்திருந்தாள். எனவே சுனந்தா தனது மருமகளை போலி மரியாதையுடன் நடத்தினார். எப்போதும் அவளிடம் இனிமையாக பேசினார்.
அவள் எப்போதும் ரூப்வதியை தனது பெற்றோரின் வீட்டிலிருந்து ஏதாவது கொண்டு வரச் சொல்வாள். ரூப்வதி தனது மாமியாருக்கு கீழ்ப்படிந்து தனது தந்தையிடம் தங்கம், வெள்ளி, குதிரைகள், பசுக்கள், காளைகள், தானியங்கள் மற்றும் பிற பொருட்களை கேட்பாள். அவளுடைய தந்தை மறுக்க மாட்டார், அவர்களுக்கு எல்லாவற்றையும் வழங்குவார். இது ரூப்வதியின் வாழ்க்கையை மாற்றியது. மாமியார் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ரூபவதியின் பேராசை மேலும் மேலும் வலுவடைந்தது. மேலும் பணக்காரருக்கு மகன் இல்லாததால், ரூபவதியின் பெற்றோர் வீட்டிலிருந்து அனைத்தையும் அபகரிக்க அவள் விரும்பினாள். எனவே அனைத்தும் ரூபவதிக்கு சொந்தமானது. இது பல நாட்கள் தொடர்ந்தது. மேலும் அவளுடைய மாமியார் அவளை அவளுடைய பெற்றோர் வீட்டிலிருந்து எல்லாவற்றையும் வாங்கும்படி வற்புறுத்துவார். ஆனால் அப்பாவி ரூபவதிக்கு, தனது மாமியார் தனது தந்தையிடமிருந்து எல்லாவற்றையும் அபகரிக்க விரும்புவதையும், அவளுடைய கணவர் சஞ்சய் தனது தாய்க்கு கீழ்ப்படிவதையும் அறியாதிருந்தார். எனவே ரூபவதியின் மாமியார் சொல்வது எப்போதும் தாயின் கட்டளை. வீட்டில் உள்ள அனைத்தும் எப்போதும் அவளுடைய தாயின் கட்டளைப்படி செய்யப்பட்டன. ரூபவதியும் அவரது கணவர் சஞ்சயும் சுனந்தாவுக்கு கீழ்ப்படிந்தனர். எனவே அவர்களின் வீட்டில் ஒருபோதும் எந்த மோதலும் இல்லை, அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சில ஆண்டுகளுக்குப் பிறகு ரூபவதி கர்ப்பமானார். இதை அறிந்த அவரது மாமியார் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். ரூபவதியின் தந்தை உடனடியாக ரூபவதியின் பெற்றோரிடம் தகவல் தெரிவித்து, ஆடம்பரமான பரிசுகளை கோரினார். ரூபவதியின் தந்தை இதை கேள்விப்பட்டபோது, அவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அடுத்தவர் ஒரு நாள், அவர் ரூப்வதியின் மாமியார் வீட்டிற்கு இனிப்புகள், தங்க வளையல்கள் மற்றும் ஒரு தங்க நெக்லசுடன் வந்தார். ரூப்வதி தனது தந்தையை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ரூப்வதியின் மாமியார் வீட்டில் சிறிது காலம் தங்கிய பிறகு, அவரது தந்தை வீடு திரும்பினார். ரூப்வதியின் கர்ப்பம் பல நாட்கள் தொடர்ந்தது. மேலும் அவரது மாமியார் அவளை மிகவும் நன்றாக கவனித்துக் கொண்டார். அவ்வப்போது அவளுக்கு பழங்கள் மற்றும் பூக்களை ஊட்டி, வீட்டு வேலைகள் அனைத்தையும் தானே செய்தார். ரூப்வதியை எந்த வேலையும் செய்ய அவள் அனுமதிக்கவில்லை. எனவே ரூப்வதி நாள் முழுவதும் வீட்டில் ஓய்வெடுத்தார். இப்படியே இன்னும் சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் திடீரென்று ரூப்வதியின் கர்ப்பம் கலைக்கப்பட்டது. ரூப்வதியின் மாமியார் கோபமடைந்து அவளை கேலி செய்து, ஓ பாவப்பட்ட பெண்ணே, உன் குழந்தை பிறப்பதற்கு முன்பே இறந்துவிட்டதற்கு நீ என்ன பாவம் செய்தாய்? என் மகன் உன்னை போன்ற ஒரு பாவமுள்ள பெண்ணை ஏன் மணந்தான் என்று எனக்கு தெரியவில்லை. என் மகனின் வாழ்க்கை நாசமாகிவிட்டது. மாமியாரின் வார்த்தைகளைக் கேட்ட ரூப்வதி மிகவும் சோகமடைந்து, மாமியார், இதில் என் தவறு என்ன? நான் என் வாழ்க்கையில் எந்த பாவமும் செய்யவில்லை என்றாள். ஆனாலும் எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. பிறகு அவளுடைய மாமியார், ஓ பொல்லாத பெண்ணே, நீ உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய பாவத்தைச் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் உன் கர்ப்பம் கருச்சிதைந்தது என்றார். பின்னர் கதையை மேலும் கூறி, விஷ்ணு லட்சுமி தேவியிடம், ஓ தேவி, இப்போது கதையை மிகவும் கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இங்கிருந்துதான் ஒரு பெண்ணின் கர்ப்பம் கருச்சிதைவதற்கு எந்த பாவம் காரணமாகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்றார். எனவே லட்சுமி தேவி சரி என்றாள். அதன் பிறகு ரூபவதியின் மாமியார் அவளை எப்போதும் கேலி செய்யத் தொடங்கினார். மேலும் வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்யச் சொன்னார். அவள் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தாள்.
ரூபவதியின் மாமியார் அவளை இவ்வளவு வேலைகளைச் செய்யச் சொன்னதால், ரூபவதிக்கு இனி சரியாக சாப்பிட நேரம் கிடைக்கவில்லை. எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடுவாள். அவள் மாமியாரை எதிர்கொள்ள பயந்தாள். இன்னும் சில மாதங்களுக்குப் பிறகு ரூபவதி மீண்டும் கர்ப்பமானாள். இது அவளுடைய கணவருக்கு மகிழ்ச்சி அளித்தது. இருப்பினும் அவளுடைய மாமியார் அவள் மீது இன்னும் கோபமாக இருந்தார். இதை ரூபவதி அவளிடம் சொன்னபோது, நீ ஏற்கனவே ஒரு குழந்தையை சாப்பிட்டு விட்டாய். இதை உயிருடன் வைத்திருப்பாயா அல்லது அப்படியே சாப்பிடுவாயா என்று எனக்கு தெரியவில்லை. நான் உன்னை நம்பவே இல்லை, ஏனென்றால் நீ உன் வாழ்க்கையில் ஏதோ பாவம் செய்திருப்பாய் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் உன் முந்தைய கர்ப்பம் கலைக்கப்பட்டது. இதை அவளுடைய மாமியார் சொன்னதைக் கேட்டு, ரூபவதி எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றாள். படிப்படியாக ரூபவதியின் கர்ப்பம் வளர்ந்தது. கர்ப்பமாக இருந்தபோதிலும் அவள் வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்து கொண்டே இருந்தாள். ஆனாலும் அவளுடைய மாமியார் கருணை காட்டவில்லை. ஒன்பது மாதங்கள் கடந்துவிட்டன. குழந்தை பிறக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. ரூபவதி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனால் குழந்தை பேசவோ அழவோ இல்லை. ரூபவதி பார்த்தபோது அவளுடைய குழந்தை இறந்து போயிருந்தது. இறந்த குழந்தையை பார்த்து அவள் சத்தமாக அழுதாள். ரூபவதியின் மாமியார் இதை அறிந்ததும் கோபமடைந்து ரூபவதியிடம், நீ ஒரு பாவப்பட்ட பெண், அதனால்தான் உன்னுடைய இரண்டாவது குழந்தை இறந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் ஏதோ பெரிய பாவம் செய்திருப்பாய் என்று நான் ஏற்கனவே சந்தேகித்தேன். அதனால்தான் உனக்கு இப்படி நடக்கிறது. அதனால்தான் உன் மகன் இறந்துவிட்டான். நீ என் வீட்டில் அதிக காலம் தங்கினால் என் குடும்பத்தையும் அழித்து விடுவாய். அதனால்தான் நீ இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்றாள். ரூபவதி, மாமியார், நான் இப்போது எங்கே போக வேண்டும்? என் கணவர் எனக்கு எல்லாமே. நான் அவரை எங்கும் விட்டு செல்ல முடியாது. நான் அவரை மிகவும் நேசிக்கிறேன். அதனால்தான் தயவு செய்து என்னை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றாதே. நான் எல்லா வீட்டு வேலைகளையும் செய்துவிட்டு இங்கே ஒரு மூலையில் படுத்துக்கொள்வேன். நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேன். என்னை வீட்டை விட்டு வெளியேற்றாதே, ஏனென்றால் என் கணவர் இல்லாமல் ஒரு கணம் கூட என்னால் வாழ முடியாது. அவளுடைய மாமியார், ஐயோ பாவப்பட்ட பெண்ணே, உன் கணவன் இல்லாமல் வாழ முடியாவிட்டால் வேறு எங்காவது சென்று இறந்துவிடு. ஆனால் நான் உன்னை இந்த வீட்டில் ஒரு கணம் கூட இருக்க விடமாட்டேன் என்றாள். அதனுடன் ரூபவதியின் மாமியார் அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டார். ரூபவதி வெளியே அமர்ந்தாள். ஆனால் அவளுடைய மாமியார் கதவை திறக்கவில்லை. அவள் வெளியே அமர்ந்தாள். இப்போது நான் என் பெற்றோரின் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று தனக்குள் நினைத்துக் கொண்டு. இதை நினைத்து அவள் பெற்றோரின் வீட்டிற்கு புறப்பட்டாள். அப்போது அவள் ஒரு காட்டைக் கண்டாள். அதன் வழியாக நடந்து செல்லும்போது மழை பெய்யத் தொடங்கியது. அதனால் அவள் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்தாள். ஒரு முனிவர் தற்செயலாக அந்த வழியாகச் சென்றார். அவர் மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த ரூப்வதியை பார்த்து, நீ யார் மகளே? இந்த காட்டில் தனியாக என்ன செய்கிறாய்? என்று கேட்டார். ரூப்வதி, ஓ முனிவரே, நான் ஒரு பணக்கார தொழிலதிபரின் மகள். நான் ஒரு விபச்சாரியை மணந்தேன். எனக்கு இன்னும் ஒரு மகன் இல்லை. நான் ஒருமுறை கர்ப்பமாக இருந்தேன். என் குழந்தை பிறக்கும்போதே இறந்துவிட்டது.
அதனால்தான் என் மாமியார் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றினார். அதனால்தான் நான் இந்த காட்டில் சுற்றித் திரிகிறேன். ஓ முனிவரே, தயவு செய்து எனக்கு ஒரு மகனைப் பெற ஏதாவது வழி சொல்லுங்கள். முனிவர், கவலைப்படாதே. ஒரு மகனைப் பெறுவதற்கான வழியை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நீங்கள் அதை முழு பக்தியுடன் பின்பற்றினால், உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மகன் பிறப்பான். இதற்கு நான் உங்களுக்கு சில விதிகளைச் சொல்கிறேன். கவனமாக கேளுங்கள். எந்தப் பெண்ணும் தன் கணவனுடன் உடலுறவு கொள்ளவோ அல்லது மாதவிடாய் காலத்தில் அவரை தொடவோ கூடாது. இது குழந்தை கருச்சிதைவுக்கு வழிவகுக்கும். ஒரு கர்ப்பிணிப் பெண் எப்போதும் கடவுளை வணங்க வேண்டும். எப்போதும் மகிழ்ச்சியான முகத்துடன் இருக்க வேண்டும். மேலும் ஒரு கர்ப்பிணிப் பெண் ஒருபோதும் சோகமாகவோ அல்லது மனச்சோர்வடைந்தோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் சோகம் குழந்தையின் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு கர்ப்பிணிப் பெண் ஒருபோதும் மற்றவர்களின் வீடுகளிலிருந்து உணவை சாப்பிடக்கூடாது. முடிந்தவரை தனது சொந்த வீட்டிலேயே இருக்க வேண்டும். ஒரு கர்ப்பிணிப் பெண் ஒருபோதும் பயமுறுத்தும் விஷயங்களை பார்க்கக்கூடாது. ஏனெனில் அது குழந்தையின் மீது மோசமான விளைவு ஏற்படுத்துகிறது. மேலும் ஒரு கர்ப்பிணிப் பெண் நல்ல உணவை உண்ண வேண்டும். இதனால் குழந்தை நல்ல குணங்களைக் கொண்டுள்ளது. இந்த விதிகளை பின்பற்றும் எந்தவொரு பெண்ணுக்கும் நல்ல மகன் பிறப்பான். இந்த விதிகளை பின்பற்றாத பெண்களின் கர்ப்பம் கலைந்துவிடும். பின்னர் சாது மகாராஜ், ஓ மகளே, இப்போது நான் உனக்கு ஒரு மகனை பெறுவதற்கான வழியை சொல்கிறேன். அதை கவனமாக கேளுங்கள், உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று கூறினார். எனவே ரூபவதி ஆம் மகாராஜ். பின்னர் சாது மகாராஜ், ஒரு மகனை பெறுவதற்கு எந்தப் பெண்ணும் மாதவிடாய் தொடங்கிய முதல் நான்கு நாட்களில் கணவன் மனைவியுடன் உடலுறவு கொள்ளக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு செய்வதன் மூலம் ஒரு கெட்ட மகன் பிறப்பான் என்று கூறினார். ஐந்தாவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு பெண் குழந்தை பிறக்கும். ஆறாவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஏழாவது இரவில் உடலுறவு கொண்டால் மலட்டுத்தன்மை கொண்ட பெண் குழந்தை பிறக்கும். எட்டாவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு வலிமையான மகன் பிறக்கும். ஒன்பதாவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கும். பத்தாவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு கற்றறிந்த சிறந்த மகன் பிறக்கும். பதினொன்றாவது இரவில் உடலுறவு கொண்டால் நல்ல நடத்தை கொண்ட மகள் பிறக்கும். பன்னிரண்டாவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு நல்லொழுக்கமுள்ள மகன் பிறக்கும். பதின்மூன்றாவது இரவில் உடலுறவு கொண்டால் லட்சுமியை உள்ளடக்கிய ஒரு மகள் பிறக்கும். பதினான்காவது இரவில் உடலுறவு கொண்டால் ஒரு நல்லொழுக்கமுள்ள புத்திசாலி மற்றும் வலிமையான மகன் பிறக்கும். எனவே இந்த விதிகளை பின்பற்றினால் உங்களுக்கு ஒரு சிறந்த மகன் பிறப்பான். இதனுடன் முனிவர் வெளியேறுகிறார். பின்னர் ரூப்வதி, முனிவரின் அறிவுரையை பின்பற்றினால் எனக்கும் ஒரு மகன் பிறப்பான். என் மாமியார் என்னை வீட்டு வேலைகளை செய்ய வைக்க மாட்டார். வீட்டில் உள்ள அனைவரும் என்னை மிகவும் மதிப்பார்கள் என்று நினைக்கத் தொடங்குகிறார். ரூபவதி இதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும்போது, அவளுடைய கணவர் அவளை தேடி வந்து, நீ ஏன் இந்த காட்டிற்கு வந்தாய்? நான் உன்னை அழைத்து செல்ல வந்தேன். வா, வீட்டிற்குப் போகலாம் என்று கேட்டார். பின்னர் ரூபவதி தனது கணவரிடம் முனிவரைப் பற்றி எல்லாவற்றையும் கூறி, எனக்கு ஒரு மகன் பிறக்கும் வரை நான் வீட்டிற்கு போகமாட்டேன் என்றாள்.
இதைக் கேட்ட அவரது கணவர் காட்டில் ஒரு குடிசை கட்டி அவளுடன் வாழத் தொடங்கினார். பின்னர் மாதவிடாய் சுழற்சியின் பதினான்காவது இரவில் ரூபவதி தனது கணவருடன் உடலுறவு கொண்டார். இதன் விளைவாக அவள் கர்ப்பமானாள். கர்ப்பமாக இருந்தபோதும் அவள் காட்டில் தொடர்ந்து வாழ்ந்தாள். அவளுடைய கணவர் காட்டிலிருந்து விறகு கொண்டு வருவார்கள். அதை அவர்கள் உணவு சமைக்க பயன்படுத்துவார்கள். ஒன்பது மாதங்கள் கடந்துவிட்டன. ரூபவதியின் குழந்தை பிறக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. பின்னர் ஒரு நாள் ரூபவதி ஒரு அற்புதமான மகனை பெற்றெடுத்தாள். ரூபவதியும் அவளுடைய கணவரும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். பின்னர் ரூபவதியின் கணவர் அவளிடம், இப்போது வீட்டிற்குப் போவோம். ஏனென்றால் உன் அம்மா உன்னை ஒரு மகன் இல்லை என்று கேலி செய்து உன்னை விரட்டினாள். ஆனால் இப்போது உனக்கு ஒரு மகன் இருக்கிறான். அவளும் மகிழ்ச்சியாக இருப்பாள் என்றார். ரூபவதி சரி, வீட்டிற்குப் போவோம் என்றார். அவர்கள் வீட்டிற்குச் சென்றபோது ரூபவதி ஒரு மகனை பெற்றெடுத்ததை அவளுடைய மாமியார் கண்டார். இதை பார்த்து அவள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து ரூபவதியிடம், உனக்கு எப்படி ஒரு மகன் பிறந்தான்? நீ என்னை வீட்டை விட்டு வெளியேற்றியபோது நான் காட்டிற்குச் சென்று ஒரு ஞானமுள்ள முனிவரைச் சந்தித்தேன். அவர் ஒரு மகனைப் பெறுவதற்கான வழியை சொன்னார். அந்த முறையின் மூலம் எனக்கு ஒரு மகன் பிறந்தான். அவளுடைய மாமியார் அதாவது முனிவர் மிகவும் புத்திசாலி. பிறகு நாம் எப்படி பணக்காரர்களாக முடியும் என்பதை அவர் அறிந்திருக்க வேண்டும். எனவே நான் காட்டிற்குச் சென்று அவரிடம் பணக்காரர்களாக மாறுவதற்கான வழியை கேட்பேன் என்றார். ரூபவதி இல்லை அம்மா, தயவுசெய்து அங்கு செல்ல வேண்டாம். அந்த முனிவரை நான் மீண்டும் அங்கு கண்டுபிடிப்பேனா என்று யாருக்குத் தெரியும் என்றார். அவளுடைய மாமியார் இல்லை, நான் போய் அவர்களிடம் பணக்காரர் ஆவதற்கான வழியை கேட்பேன் என்றார். அதைக் கேட்டு அவளுடைய மாமியார் அதே காட்டிற்கு சென்றார். அப்போது அவள் ஒரு சிங்கத்தைக் கண்டு பயந்தாள். சிங்கம் அவளை தின்ன முன்னேறியது. சிங்கம் அவளை தின்ன முன்னேறியதும் ரூபவதியின் மாமியார், ஓ சிங்கங்களின் ராஜா, நீ ஏன் என்னை தின்ன விரும்புகிறாய்? என்னை தின்னுவதால் உனக்கு என்ன லாபம்? என்று கேட்டாள். சிங்கம் ஓ பாவமுள்ள பெண்ணே, நீ மிகவும் பொல்லாதவள், அதனால் நான் உன்னை தின்னுவேன் என்று பதிலளித்தது. அதனுடன் சிங்கம் அவளை தின்றுவிட்டாள். அவள் இறந்தாள். யமனின் இரண்டு தூதர்கள் வந்து அவளை யமனின் இல்லத்திற்கு அழைத்துச் சென்று யமனின் முன் நிறுத்தினார்கள். சித்திரகுதர் அந்த பெண்ணின் வாழ்க்கையை ஆராய்ந்து அவளுடைய கணக்கை மறுபரிசீலனை செய்த பிறகு, ஓ கடவுளின் ராஜா, இந்த பெண் கடுமையான பாவங்களைச் செய்திருக்கிறாள் என்றார். அவள் தன் மருமகள் ராணியை ஒடுக்கினாள். மேலும் அவள் கர்ப்பமாக இருந்தபோது வீட்டு வேலைகளை செய்ய வைத்தாள். மேலும் அவளுடைய மருமகளின் மகன் இறந்தபோது அவள் அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட்டாள். சித்ரகுப்தரின் இந்த வார்த்தைகளைக் கேட்ட யமராஜர் கோபமடைந்து தனது தூதர்களை அவளை நரகத்திற்கு அனுப்ப உத்தரவிட்டார். கதையை தொடர்ந்த விஷ்ணு லட்சுமி தேவியிடம், ஓ தேவி, இவ்வாறு அவளுடைய மாமியார் தனது செயல்களுக்காக தண்டிக்கப்பட்டார். மேலும் ரூபவதி கருத்தரித்தல் விதிகளை பின்பற்றினார். இதன் விளைவாக ஒரு அற்புதமான குழந்தை பிறக்கும். அதேபோல் எந்தப் பெண்ணும் முனிவரின் போதனைகளை பின்பற்றினால் அவளுக்கும் நிச்சயமாக ஒரு மகன் பிறப்பான் என்று கூறினார்.
லட்சுமி தேவி, ஐயா, ஒரு மகன் பிறக்காத பெண்கள் யார்? அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு மகன் பிறக்காமல் தடுக்கும் என்ன பாவங்களைச் செய்கிறார்கள்? அந்த பெண்கள் ஒரு மகனைப் பெற என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டார். விஷ்ணு, இவர்கள் தங்கள் கணவர்களுடன் தொடர்ந்து சண்டையிடும் பெண்கள், தங்கள் விருப்பப்படி வீட்டு வேலைகளைச் செய்கிறார்கள், தங்கள் கணவர்களை மதிக்காத பெண்கள். அத்தகைய பெண்கள் ஒருபோதும் ஒரு மகனைப் பெற விதிக்கப்படவில்லை. மேலும் ஒரு மகனைப் பெற, அத்தகைய பெண்கள் தங்கள் கணவர்களை மதித்து அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். வீட்டில் சண்டையிடக்கூடாது. பின்னர் அத்தகைய பெண்களுக்கும் ஒரு மகன் பிறப்பான்.